ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் முடிச்சதும் கார்த்தியோட ஃபேமிலி நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. கடைசியாக ஐஸ்வர்யாவும் ரம்யாவும் ரியாவை கிளம்பலான்னு எடுக்கும்போது ஆனந்த் வந்து ரியாவை அடிச்சு வெளுத்து எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரியா கிட்ட உன்னோட வீடியோவை காத்தி காமிச்சிட்டேன் அப்படின்னதும் ரியா வந்து வில்லத்தனமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, இப்ப என்ன பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் நான் உன்னை கல்யாணம் பண்ண, ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, நீயா என்ன வீட்டை விட்டு விரட்டி அடிச்சாலும் நான் போக மாட்டேன். ஏன் தெரியுமா, நீ கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு. அப்படி பார்த்தா சட்டப்படி நான் தான் உன் பொண்டாட்டி, அந்த மீனாட்சி வேற யாரோ தான் அப்படின்னதும் நம்ம ஆனந்த் வந்து கோவப்பட்டு ரியா உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு கழுத்தை நெரிக்க போறாங்க. அப்ப நம்ம ஐஸ்வர்யாவும் ரம்யாவும் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. மாமா தேவையில்லாம இவ்வளவு கொன்னு போட்டுட்டு நீங்க ஜெயிலுக்கு போக போறீங்களா, ப்ளீஸ் மாமா, இது பப்ளிக், வாங்க எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து சரிம்மா வந்த வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி அபிராமி எல்லாம் என்னமா இது வந்து ஒரு நாள் கூட ஆகையில அதுக்குள்ள போறேன்னு சொல்றீங்க, இருந்துட்டு போங்க அப்படின்னது. பரவாயில்லம்மா, கண்டிப்பா வேறொரு நாள் வந்து நான் நம்ம பேரம் பேட்டிக்குள்ளார இருந்துட்டு போறேன், இப்போ ஊர்ல போட்ட வேலைகள் அப்படியே கிடக்கு அபிராமி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பாட்டி கிளம்புனதுக்கு அப்புறமா ரியா, ஆனந்த், ஐஸ்வர்யா இவங்க மூணு பேரும் வராங்க. ஐஸ்வர்யா உள்ள வந்துடுறாங்க, ஆனந்தும் உள்ள வந்துடுறாங்க. ரியா வந்து வீட்டுக்குள்ள வரலான்னு எடுக்கும்போது, ஏய் நில்லு, எந்த தைரியத்துல எங்க வீட்டுக்குள்ள நீ வர, இங்க பாரு உனக்கும் இந்த வீட்டுக்கும் இடையிலான சொந்த பந்தம் எல்லாமே அந்த போச்சு, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில போடி அப்படின்னு தீபா சொல்றாங்க. தீபா தேவையில்லாம என் வாழ்க்கையில நீ குறுக்க வாரடி, இதுக்கான பலனை கண்டிப்பா நீ அனுபவிப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரியா சொல்றாங்க. என்னடி பெருசா பேசிட்டு போறேன், இங்க பாரு அவ்வளவுதான், அடிச்சு கிடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவான், அதான் நீ எதுக்கு வந்தேன்னு என் பிள்ளைக்கே தெரிஞ்சிருச்சுல, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில போ, ஆனந்த் எதுக்கு பண்ணி இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளு அப்படின்னு சொன்னதும் உடனே ஆனந்த் உள்ள போய் ரியாவோட லக்கேஜ் எல்லாம் எடுத்து வந்து ரியா மூஞ்சிலே தூக்கி எறிகிறாங்க. வெளியில போடி, நீ உன்னை பாக்குற போலாம் அப்படியே கொண்டு போட்டணும் போல இருக்கு காத்தி, இவ்வளவு ஒழுங்கா வீட்டை விட்டு போக சொல்லு, இல்லையா நான் கொலைக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு ஆனந்த் வந்து கத்திட்டு இருக்காங்க. அண்ணா பிளீஸ் கொஞ்சம் டென்ஷன் ஆகாத, இங்க பாருங்க அதான் சொல்றான்ல கிளம்புங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. சூப்பர் கார்த்தி, நீங்களும் உங்க பொண்டாட்டியும் போட்டு திட்டப்படி ஜெயிச்சிட்டீங்களா, ஆனா நான் சும்மா விட மாட்டேன், என் வாழ்க்கையை நீ கெடுத்துட்டல்லடி, என் வாழ்க்கையை கெடுத்த மட்டும் உன்னை உன் புருஷங்கிட்ட பிரிச்சு என்ன நான் இந்த நடுத்தருவுல நிக்கிற மாதிரி உன்னையும் நடுத்தருவுல நிப்பாட்டல, என் பேரு வந்து ரியா இல்ல அப்படின்னதும் மீனாட்சி வந்து ரியா கணத்துல அடி அடினா அடிக்கிறாங்க. இதை பார்த்து ரியா வந்து ஏய் நீ என்னையா அடிக்கிறியா, இங்க பாரு அடிச்சதோட விட்டுட்டேன், இங்கே உன்னை கொளுத்தி போட்டுருவேன், என் கண் முன்னாடியே என் தீபா வாழ்க்கையை கெடுத்துருவேன்னு பேசுறியா, இங்க பாரு மவளே அவ்வளவுதான், ஏண்டி மற்ற பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்கிறது தான் உன்னோட பொழப்பாச்சி, இதுக்கு வேற மாதிரி தொழில் பண்ணி வாழலாம்ங்கிற மாதிரி மீனாட்சி ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறது மீனாட்சி. அவ்வளவுதான் ஆனந்த், எல்லாரும் முன்னாடியும் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி என்னை அசிங்கப்படுத்திட்டுல உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னது, எங்க அண்ணன் உங்களை ஏமாத்தினாரா? என்னங்க விளையாடுறீங்களா? இது பாருங்க, அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல, இனி உங்களுக்கும் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, ஒழுங்கா கிளம்புங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் சொன்னா நான் வீட்டை விட்டு போயிடுமா, நான் உள்ள வருவேன் அப்படின்னுட்டு ரியா வந்து தைரியமா உள்ள வராங்க. ஏண்டி உனக்கு அசிங்கமாவே இல்லையா, இவ்வளவு தூரம் சொல்லியும் இப்படி வீட்டுக்குள்ள வர, ஒழுங்கா வெளியில போடி அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எதுக்காக நான் வெளியில போகணும்? இந்த வீட்டுல முழு உரிமையும் எனக்கு இருக்கு. ஏன்னா உங்க புள்ள என்ன தொட்டு தாலி கட்டிருக்காரு. அப்படி பார்த்தா மீனாட்சியை விட இந்த வீட்டுல முழு உரிமையும் எனக்கு தான் இருக்கு. ஏன்னா மீனாட்சி கழுத்துல இப்போ தாலியே இல்ல, அது தெரியுதா இல்லையா அப்படின்னு சொன்னதும் உடனே ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா கடகடன்னு பூஜை ரூமுக்குள்ள போறாங்க. அங்க போய் நம்ம மீனாட்சி தாலி எடுத்துட்டு வந்து மீனாட்சி முன்னாடி நின்று மீனாட்சி கழுத்திலேயே போட்டுடுறாங்க. இது பார்த்து ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு, என்னோட லைஃப்ல ஒரு பொண்ணுக்கு இடம்னு சொன்னா அது மீனாட்சிக்கு மட்டும் தாண்டி. இங்க பாரு, இந்த ஜென்மத்துல என் பொண்டாட்டினா அது மீனாட்சி மட்டும்தான், வெளியில போடி அப்படின்னு சொன்னதும் நீ அவ கழுத்துல தாலி போட்டா அவ உன் பொண்டாட்டி ஆயிடுவா, அதுக்காக நான் உன் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுமா? இங்க பாரு ஆனந்த், நீ கட்டின தாலி என் கழுத்துல இருக்கும் வரைக்கும் நான் உன் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொன்னதும் ஓஹோ அப்படியா, இந்த தாலி உன் கழுத்துல இருந்தா தானே இனி என் பொண்டாட்டி ஆகுவா அப்படின்னுட்டு தாலியை வந்து அத்தறியலான்னு போறாங்க நம்ம ஆனந்த். அப்போ ரியா வந்து எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, தாலியை வந்து கலட்ட முடியல. உடனே என்ன பண்றாங்கன்னு சொன்னா நம்ம ஆனந்த் துப்பாக்கியை மறைச்சு வச்சுட்டு இருந்துப்பாங்க நம்ம ரியா. அந்த துப்பாக்கி எடுத்து ஆனந்த் நெத்தியிலே வச்சிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச மவனே இங்கே ஒண்ணுன்னா சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சியாய் நின்னுட்டு இருக்காங்க. அடி பாவி, இது என்னோட துப்பாக்கி ஆச்சு அபிராமி, இவ கைக்கு எப்படி போச்சுங்கிற மாதிரி அருணாச்சலம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, இது உங்க துப்பாக்கி தான், உங்க புள்ள நம்பிக்கைய காமிச்சாரு, அதான் பின்னாடி எனக்கு உதவுமேனு எடுத்து வச்சிருக்க, ஒரு போடுதான் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன், இந்த துப்பாக்கியால எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஹலோ, உங்க புருஷனை தான் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவாரு, ஏன்னா இந்த துப்பாக்கியோட லைசன்ஸ் அவர் பேர்ல தான் இருக்கேங்கிற மாதிரி அபிராமி கிட்ட சொன்னதும் அபிராமி அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க, தப்புக்கு மேல தப்பு பண்றீங்க, கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க, துப்பாக்கியை கீழே போடுங்க அப்படின்னு காட்டி வந்து சொன்னதும் அப்படின்னா எல்லாரும் கம்முன்னு இருக்கணும், இந்த வீட்டுல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் இந்த வீட்டுல தான் இருப்பேங்கிற மாதிரி ரியா வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க. இப்படிதான் வரக்கூடிய ப்ரொமோ எடுத்துட்டு போக.